Bigg Boss season three, yes, இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே புது கண்டெஸ்டன்ட். ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்தாங்க, ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக நிறைய பேர் சூஸ் பண்ணி இந்த சீசனுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தாங்க. சாரி, இந்த சீசனில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த சீசனில் ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு நல்ல பேரோட போனாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொர்ணா கரேஞ்செல்லாம் போனாங்க. ஆனால் இதுலேயும் தாண்டி ஒருத்தங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட சூப்பர் மாடல் திறமையை வச்சு சூப்பராக நிறைய விஷயங்கள் மாட்டிக்கிட்டு நிறைய சம்பவங்களும் நடந்துச்சு. ஸோ மீரா மிதுன் கண்டிப்பாக அவங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. அவங்கள பற்றி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக பேசியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும்போதும் சரி, வெளியே போனாலும் சரி, அந்த கான்ட்ரவர்சிக்கு பஞ்சமே கிடையாது. அந்த லெவலுக்கு மிகப்பெரிய பிரச்சனைலாம் இருந்தது. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த கொலை மிரட்டல் அந்த ஆடியோ வந்து மிகப்பெரிய லெவலில் வைரலாக போச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லி வெளியே வந்தது கூட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டிருந்தாங்க இன்டர்வியூ மூலமாக. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீரா மிதுன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோ மைக்கேல். இவங்க ரெண்டு பேர்ல அந்த இன்டர்வியூஸ் அதெல்லாம் மாறி மாறி ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. இப்போ ரீசெண்டாக என்ன ஆச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நடுவில் கொஞ்சம் ஆட்டான ஃபோட்டோஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதை பார்த்து ரசிகர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ண, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதையும் ஒரு ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஃபோட்டோஸ் போட்டாலுமே அது வந்து வைரலாக ஆரம்பிச்சுது. அந்த வரிசையில் இப்போ ரீசெண்டாக ஒரு வந்து ஃபோட்டோ போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கழுத்தில் தாலி, நெத்தியில குங்குமம் அப்படின்னு என்ன நமக்கு தோணும், கல்யாண மாலை, எஸ் கல்யாணம் ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் இருக்கும். இது என்னன்னு தெரியாமல் என்னாச்சுன்னா நடுவில் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மீரா மிதுனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் யாரு கூட தெரியுமா, ஒரு சூப்பரான ஒரு ஹீரோ கூட, அதுவும் பிரபலமான நடிகர் அப்படின்னு சொல்லிலாம் பயங்கரமாக வந்து நிறைய இடங்களை பார்த்தோம். பட் ஆனால் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணிடுவோம். என்னன்னா, இவங்க வந்து இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஹிஸ்டரி இருக்குது. என்னன்னா, இவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற உண்மையை மறைச்சு தான் அந்த சூப்பர் மாடல் அதுக்குள்ளே கலந்துக்கிட்டாங்க. கலந்து வின் பண்ணிட்டாங்க. அதை வின் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இந்த பட்டத்தை பறிச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் சீசன் த்ரீக்குள்ளேயுமே இவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்த மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, ஒரு சுச்சுவேஷனில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும்போது ஃபீல் பண்ணி இவங்க சொல்ல, இவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேன் கல்யாணம் பண்ணி அப்படின்னு சொல்லி அவங்க சென்டிமெண்ட்ல சொல்ல, அடிப்பாவி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி ரசிகர்களாக ஒரு பக்கம் ஷாக்காக இந்த மாதிரி மொமெண்ட்ஸும் இந்த இந்த சீசனுக்குள்ள நடந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த ஃபோட்டோ எங்கே எடுத்த ஃபோட்டோவாக இருக்கும், ஒருவேளை அந்த பழைய கல்யாணம் அதில் எடுத்த ஃபோட்டோவாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது நினச்சுன்னா எஸ் அது கிடையவே கிடையாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நிறைய படங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க போல். ஸோ அதில் ஒரு ஷூட்டிங்கில் எடுத்த ஃபோட்டோ தானாமா. ஸோ இதனால் ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆகலை, ஆன கல்யாணத்துக்கு என்ன பதில்னு தெரில அப்படின்ற மாதிரி ரசிகர்கள்லாம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. நான் எதுவும் சொல்ல. ஸோ இந்த ஃபோட்டோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சூப்பரான விஷயமும் இருக்குது. என்னன்னா, உண்மையிலே மீரா மிதுனுக்கு வந்து வெறுமையிலே கல்யாணம் ஆக போகிறது அப்படின்ற விஷயத்தை வேற அவங்க அடிக்கடி அப்டேட் பண்ணுறதுனால ஒருவேளை கல்யாணம் ஆயிடுச்சோ அப்படின்ற ஷாக்கிங்கில் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு வச்சுக்கோங்களேன், ரீசெண்டாக tamil cinema மட்டும் இல்லை எல்லாருமே வந்து போட்டு உழுக்குன ஒரு விஷயம் தான் இந்தியன் டூ நடந்த ஆக்சிடென்ட் பற்றி தான். ஏன்னா இந்த ஆக்சிடென்ட் வந்து மறுக்க முடியாத ஒரு ஆக்சிடென்ட். ஏன்னா எல்லா செட்லையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னதான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் சில ஆக்சிடென்ட்ஸ் வந்து தவிர்க்க முடியாமல் போயிடுது. அந்த வருஷம் இதுவும் நடந்துச்சு. ஸோ மூணு உயிரிழப்பு வந்து கண்டிப்பாக நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒரு நபர்களை வந்து இழந்திருக்கோம் அப்படின்ற ஒரு இருந்தாலும் கூட, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண்ணீர் அஞ்சலி வந்து செலுத்திட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ சிம்பு அவர்களும் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு கண்ணீர் மல்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எனது சினிமா தொழிலாளர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் குறிப்பாக சண்டை காட்சி நடிகர்களுக்கும் மயிரிழையில் உயிர் தப்பிய தினம் வீடு திரும்பிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு தொழிலாளர்களையும் நான் எங்களை ஏற்றி வைக்கும் ஏணியாக தான் பார்க்கிறேன். அவர்களின் வியர்வையில் தான் நாங்கள் உயரம் தீர்மானிக்கப்படுகிறது. அவர்கள் ஒவ்வொருவரையும் என் குடும்பமாகவே நான் பார்க்கிறேன். இந்தியன் டூ படப்பிடிப்பில் நேர்ந்த விபத்தை நான் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கிவிட்டது. எத்தனை கனவுகளோடு விபத்தில் சிக்கியவர்களின் சினிமா பயணம் ஆரம்பித்திருக்கும். அவர்களின் குடும்பத்தின் கனவுகளை சேர்ந்தே தொலைத்து போய்விட்டதே என்று நினைக்க நினைக்க கண்களின் கண்ணீர் முட்டி கொண்டு வருகிறது. இறந்து போன தொழிலாளர்கள் உதவி இயக்குநர்களின் குடும்பத்திற்கு என் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈடு செய்ய முடியாத இந்த இழப்பை தாங்கும் பலத்தை இறைவன் தர வேண்டுகிறேன். இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடையட்டும். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களின் நலமுடன் வீடு திரும்ப அந்த ஆண்டவன் துணை இருக்கட்டும். இனி ஒரு போதும் இப்படி ஒரு இழப்பு வேண்டாம். தொழிலாளர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்குமான பாதுகாப்பை இன்னும் கவனமாக கையாள வேண்டும் என்பதை அமைப்புகள் உறுதி செய்ய வேண்டும். பணமோ வார்த்தைகளோ உயிரிழப்பை ஈடு செய்ய முடியாது. அதனால் பணியின் போது ஒவ்வொருவரும் தங்கள் உயிரின் மீது கவனம் வைத்து பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டு வேலை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தன்னோட ஷூட்டில் இருந்து நம்ம ஒருத்தர் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம், டுகெதராக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னும் போது, ஸோ அந்த படம் முடிச்சு அந்த படம் வந்து தியேட்டரில் வரும்போது எல்லாருமே சேர்ந்து அந்த கொண்டாடணும் அப்படின்ற ஒரு கனவு எல்லாருக்குமே இருக்கும். அந்த கனவு எங்கேயாவது கலையும் போது யாராலுமே தாங்கிக்க முடியாமல் தான் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே அந்த இழப்பை வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சு தான் இருக்காங்க. அதாவது சிம்பு அவர்களும் பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இது போல நடக்காமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சி நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.